வணக்கம் நண்பர்களே. இரவின் ஆழ்ந்த அமைதி, சுற்றிலும் ஒரே மௌனம். நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறீர்கள். பகலின் சோர்வுக்குப் பிறகு உங்கள் உடலும் மனமும் ஓய்வெடுக்கின்றன. ஆனால் திடீரென உங்கள் தூக்கம் கலைக்கிறது. அறையை மெல்லத் திறந்து எழுகின்றீர்கள். நீங்கள் ஒரு வகையான குழப்பமான அமைதியின்மையை உணர்கிறீர்கள். கடிகாரத்தை பார்க்கின்றீர்கள். ஒவ்வொரு முறையும் போல கடிகாரம் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் நேரத்தை காட்டுகிறது. உங்கள் தூக்கம் கலைவதற்கான காரணம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பதுதான். இது பலருக்கும் அடிக்கடி நடக்கும் சாதாரண அனுபவமாக இருக்கலாம். ஒருவேளை இரவில் அதிகமாக தண்ணீர் குடித்ததாலோ அல்லது வயதுடன் வரும் உடலின் இயல்பான மாற்றங்களாலோ இது நிகழ்ந்திருக்கலாம் என நினைத்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு முறை சற்று நின்று யோசித்துப் பார்த்திருக்கிறீர்களா? ஏன் இந்த நேரத்தில் மட்டும் உங்கள் தூக்கம் கலைக்கிறது? ஏன் இது இரவு பன்னிரண்டு மணியோ அல்லது காலை ஆறு மணியோ அன்று? இன்று உங்கள் மனதை உலுக்கும் ஓர் ரகசியத்தை நான் பகிரப்போகிறேன். இது ஒரு சாதாரண நிகழ்வல்ல. இது பிரபஞ்சத்தின் ஆழமுள்ள மர்மமிக்க சக்திகளால் உங்களுக்கு அனுப்பப்படும் ஒரு ஆன்மீக சைகை. இது நீங்கள் இத்தனை நாட்களாக புறக்கணித்து வந்த ஓர் அழைப்பு. அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை நீங்கள் எழுவது என்பது உங்கள் விதியுடன் நேரடியாக கூடிய ஒரு அற்புதமான தொடர்பாகும். இதை அறிந்த பிறகு இந்த நிகழ்வை நீங்கள் இனி ஒருபோதும் சாதாரணமாக கருத முடியாது. நம் பண்டைய இந்து நூல்கள், வேதங்கள் மற்றும் புராணங்களில் நேரம் என்பது வெறும் கடிகாரச் சத்தமாக இல்லை. நேரம் என்பது ஒரு உயிருள்ள சக்தி. அது ஒரு சக்திமிக்க உருவம். இருபத்து நான்கு மணி நேரத்திலும் ஒவ்வொரு பிரகாரமும் அதன் தனி ஆற்றல், தனித்துவம் மற்றும் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. அதில் எல்லாவற்றிலும் ஆழமான சக்தி வாய்ந்த நேரம் BrahmaMuhurtham. அதாவது அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை. BrahmaMuhurtham என்ற சொல் பிரம்மா என்பதையும் முகூர்த்தம் என்பதையும் சேர்க்கிறது. பிரம்மா என்றால் படைப்பாளர் கடவுள். முகூர்த்தம் என்றால் நேரம். எனவே இது கடவுளின் நேரம் என்று பொருள்படுகிறது. இது பிரபஞ்சத்தை உருவாக்கும் சக்தி தனது உச்ச நிலையில் இருக்கும் நேரம். இரவின் இருள் மெதுவாக மறைந்து பகலின் வெளிச்சம் வரத் தயாராகும் இந்த தருணம் ஒரு அதிசயமான சந்திப்பு நேரம். இது முழுமையாக இரவாகவோ பகலாகவோ இல்லாத ஒரு மாயமான இடைநிலை. இந்த புனித தருணத்தில் எல்லா தெய்வங்களும் முனிவர்களும் ஆன்மீக சாதனையாளர்களும் பூமியில் நுட்பமான அறிய முடியாத வடிவத்தில் உலாவுகிறார்கள். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் அனைத்து நேர்மறை ஆற்றல்களும் பூமிக்கு மிகவும் அருகில் இருக்கின்றன. ஒரு விசித்திரமான அமைதி, விவரிக்க முடியாத தூய்மை மற்றும் காற்றின் ஒவ்வொரு அலைப்போடும் ஒரு ஆழமான தெய்வீக தன்மை பரவுகிறது.
இந்த நேரத்தில் சத்வ குணம் உச்ச நிலையில் இருக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் காற்றில் ஒரு புதுமையான புத்துணர்ச்சி, ஒரு மென்மையான குளிர்ச்சி இருப்பதை உணர்ந்திருப்பீர்கள். இதற்குப் பிறகு பறவைகளின் இசைபோல் ஒலிகள் ஒலிக்கத் தொடங்கும். அவையும் இந்த தெய்வீக தருணத்தை வரவேற்கின்றன போல. இப்போது இவ்வளவு புனிதமான நேரத்தில் நீங்கள் எழுந்து சிறுநீர் கழிக்கச் செல்வதற்கும் இத்தனை உயர்ந்த சக்திகளுக்குமான நேரத்திற்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இங்கு இருக்கின்ற தொடர்பு மிகவும் ஆழமானது, உங்கள் புரிதலை கடந்தது. பிரபஞ்சத்தின் இந்த உயர்ந்த சக்தி தன்னை குறித்த ஒரு செய்தியை உங்களிடம் பகிர விரும்பும் போது அது நேரடியாக எந்த ஊடகத்தையும் தேர்வு செய்யாது. அதற்கு ஒரு சரளமான வழி உண்டு. உங்கள் உடலைத்தான் ஊடகமாக மாற்றுவது. உங்கள் உடலில் சிறுநீர் கழிக்க ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துவதன் மூலம் அந்த சக்தி உங்களை ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுப்புகிறது. இது ஒரு நோயோ சிக்கலோ அல்ல, இது ஒரு தெய்வீக அலாரம். உங்கள் உயிரணுக்களில் ஒலிக்கும் ஒரு தெய்வீக மணி. நான் உங்களிடம் ஒன்று கூற விரும்புகிறேன். நீங்கள் எழுந்ததும் அதை வெறும் உடலியல் தேவையாக நினைத்து கழிப்பறைக்குச் சென்று மீண்டும் தூங்கிச் செல்கிறீர்கள் என்றால், நீங்கள் ஒவ்வொரு இரவிலும் கடவுள் உங்களுக்காக ஏற்படுத்திய ஒரு தெய்வீக சந்திப்பை இழந்து கொண்டிருக்கிறீர்கள். இது உங்கள் ஆன்மா விழிக்க அழைக்கப்படும் நேரம். நீங்கள் அறியாமலேயே அந்த அழைப்பை நிராகரித்து மீண்டும் கனவுகளின் உலகத்திற்கு திரும்பிச் செல்கிறீர்கள். இப்போது நீங்கள் கேட்கலாம், மில்லியன் கணக்கானோர் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இந்த சமிக்ஞை ஏன் எனக்கு மட்டும்? இதற்கான பதில் உங்கள் ஆன்மாவின் பயணத்தில் மறைந்துள்ளது. முதன்மையான காரணம், உங்கள் ஆன்மா விழிப்புணர்வின் விளிம்பில் இருக்கிறது. இந்த பிறவியில் அல்லது கடந்த பிறவிகளில் நீங்கள் செய்த புண்ணியங்கள், செய்த சாதனைகள், ஆற்றிய பிரார்த்தனைகள் இவை அனைத்தும் இப்போது பலனளிக்கத் தொடங்கியிருக்கின்றன. உங்கள் மனநிலை இப்போது தெய்வீக சக்திகளை எதிர்கொள்வதற்கும் அவற்றுடன் இணைவதற்கும் ஒத்த நிலையில் இருக்கிறது. பிரபஞ்சம் அதன் அடுத்த கட்ட பயணத்திற்கு தயாராகும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் நீங்களும் ஒருவர். உங்கள் விழிப்பது உங்கள் உள்ளத்தில் ஆன்மீக சக்தியின் ஓட்டம் அதிகரித்து வருவதைக் காட்டும் ஒரு அடையாளம். உங்கள் ஆன்மா இப்போது உலக உறக்கத்திலிருந்து விழித்து தெய்வீக உணர்வில் விழிக்க விரும்புகிறது. சிறுநீர் கழிக்க எழும் அந்த தூண்டுதல் வெறும் சாக்கு போக்கு. உண்மையான நோக்கம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களை எழுப்பி அந்த அண்ட சக்தியுடன் இணைப்பதே. இரண்டாவது முக்கிய காரணம் உங்கள் மூதாதையர்களுடன் தொடர்புடையது.
இந்து மதத்தில் முன்னோர்களின் இடம் கடவுள்களின் இடத்திற்குச் சமமாகவே கருதப்படுகிறது. அவர்கள் இனி உடலுடன் இல்லாவிட்டாலும் நுட்பமான உலகத்திலிருந்து தங்கள் குடும்பத்தை எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
BrahmaMuhurtham என்பது அந்த நுட்ப உலகத்துக்கும் நம் ஆழ்மன உலகத்துக்கும் இடையிலான திரை மிக மெல்லியதாக மாறும் நேரம். இந்த நேரத்தில் நம் முன்னோர்கள் நம்மை எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் தினமும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை தவறாமல் விழித்தெழுகிறீர்கள் என்றால் அது ஒரு சாதாரண உடல் இயக்கம் அல்ல. அவர்கள் உங்களிடம் ஒரு செய்தியை அனுப்ப முயற்சிக்கிறார்கள் என்பதற்கான ஒரு ஆழமான சமிக்ஞை. ஒருவேளை அவர்கள் ஏதாவது பிரச்சனையில் இருக்கலாம், அல்லது அவர்களுக்காக நீங்கள் செய்யும் பிரார்த்தனைகள், பிணிதானங்கள், தீபம் ஏற்றல்கள் போன்றவைகளை அவர்கள் எதிர்பார்க்கலாம். அவர்களது அமைதிக்காக, மோக்ஷாவிற்காக நீங்கள் செய்யும் ஒரு நல்ல காரியம் அவர்களுக்கு நன்மையாக அமையலாம். அல்லது உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் மகிழ்ச்சிகளை அறிவிக்க அவர்கள் முயல்கிறார்கள். ஒருவேளை எச்சரிக்கையையும் சில சிக்கல்களை எளிதாக தாண்ட சொல்லும் வழிகாட்டுதலையும் வழங்க நினைக்கிறார்கள். அல்லது மிகவும் சுருக்கமாக நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் என்று அவர்கள் உங்களிடம் உணர்த்த விரும்புகிறார்கள். நீங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவூட்ட வருகிறார்கள். நீங்கள் எழுந்து கழிப்பறைக்குச் செல்லும் அந்த நேரத்தில் அவர்கள் உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறார்கள். அந்த தருணம் ஒரு பாலமாக செயல்படுகிறது உங்களுக்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் இடையே. மூன்றாவது மர்மமான காரணம் உங்கள் இஷ்ட தேவரைச் சுற்றியதாகும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு இஷ்ட தேவர் இருக்கிறார். அதாவது அவரது ஆன்மா ஆழமாக ஏற்கும் ஒரு தெய்வ வடிவம். உங்கள் நித்திய வாழ்வின் பரபரப்புகளில், கடமைகளில் நீங்கள் உங்கள் இஷ்ட தேவனை மறந்து போனிருக்கலாம். அவருக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கவில்லை, உங்கள் பிரார்த்தனைகளை சொல்லவில்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விழித்தெழுவது உங்கள் இஷ்ட தேவனின் ஒரு அழைப்பு. அவர் உங்களிடம் மென்மையாகச் சொல்கிறார், நான் இங்கே இருக்கிறேன், உனக்காக காத்திருக்கிறேன். இந்த நேரம் உனக்கும் எனக்கும் இடையேதான். என்னிடம் வாரு, பேசு. இந்த நேரம் உங்கள் மனதின் பாரங்களை இறக்கி உங்கள் உணர்வுகளை நேரடியாக கடவுளிடம் சொல்ல ஒரு தெய்வீக வாய்ப்பு. இந்த நேரத்தில் ஒரு முறையீடு, ஒரு பிரார்த்தனை கூட நூறு யாகங்களுக்கு ஈடானது என்று வேதங்கள் கூறுகின்றன. அந்த அமைதியில், அந்த விசித்திரமான பரிணாம ஆழத்தில் இஷ்டதேவன் உங்களுடன் உரையாட விரும்புகிறார். அதனால்தான் அவர் உங்களை இந்த நேரத்தில் எழுப்புகிறார். நான்காவது காரணம் உங்கள் உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையிலான உயிர்ப்பும் சுழற்சியும் தொடர்புடையது. பண்டைய இந்திய மருத்துவம், ஆயுர்வேதம் நம்மை நம் உடல் ஐந்து மூலக்கூறுகளாலானது என்று கூறுகிறது. பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். மேலும் நம் உடல் நிலைவாதம், பித்தம், கபம் என மூன்று தோஷங்களின் சமநிலையை சார்ந்தது.
இரவில், குறிப்பாக அதிகாலை இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை உள்ள நேரம் வாத காலம். வாதத்தின் இயல்பு இயக்கம், நகர்வு, தூண்டல். உடலிலிருந்து சிறுநீர் மற்றும் மலம் வெளியேற்றப்படுவதும் வாதத்தின் செயல்பாடு ஆகும். அதாவது உடல் தானாகவே அந்த நேரத்தில் இயக்கத்திற்கு தயார் நிலையில் இருக்கிறது. இது இயற்கையோடு இசைந்த ஒரு அழைப்பு. அதே நேரத்தில் தெய்வீக சக்திகளும் அதே நேரத்தில் உங்களை அழைக்கின்றன. இந்த அனைத்து காரணங்களும் உங்கள் முன்னோர்கள், உங்கள் இஷ்ட தேவன், உங்கள் உடல் இயந்திரத்தின் சுழற்சி, பிரபஞ்சத்தின் நேரத்துடன் ஒருங்கிணைப்பு அனைத்தும் சேர்ந்து அதிகாலை மூன்று முதல் ஐந்து மணிக்குள் நீங்கள் எழுவது வெறும் சிறுநீர் கழிக்க அல்ல, ஒரு தெய்வீக அழைப்பு என்பதை உணர வைக்கின்றன.
பிரம்ம முகூர்த்தத்தின் நேரத்தில் பிரபஞ்சத்தின் உயிரணு சக்தியான பிராணன் தனது உச்சத்திலிருக்கும். இந்த நேரத்தில் அந்த சக்தி உங்கள் உடலிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, குறிப்பாக வாத தோஷத்தில். இது வெறும் சீரற்ற உடல் இயக்கமல்ல, பிரபஞ்சத்துடன் உங்கள் உடலின் இயற்கையான ஒத்திசைவு. பிரபஞ்ச சக்தியின் விழிப்புணர்வு உங்கள் உடலின் ஆற்றலையும் எழுப்புகிறது. அதனால் வாதத்தின் இயக்கம் அதிகரிக்கிறது. இதனால் உங்களுக்குள் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பது போன்று ஒரு தூண்டுதல் ஏற்படுகிறது. அதாவது, நீங்கள் நினைப்பது போல இது வெறும் ஒரு உடல் தேவையல்ல. உங்கள் உடல் அண்ட கடிகாரத்துடன் ஒத்திசைந்திருக்கிறது என்பதைச் சொல்லும் மிக அற்புதமான குறிகுறி. பிரபஞ்சத்தில் வெளியே நடப்பது உங்களுக்குள்ளும் நடக்கிறது என்பதை உங்கள் உடலே உங்களுக்குச் சொல்கிறது. இது ஒரு நுட்பமான ஆன்மீகத் தொடர்புக்கான ஒரு அற்புதமான சான்று. மொத்த உடலும் நுட்பமான பிரபஞ்ச சக்தியும் ஒருங்கிணையும் அந்த சிறப்பு தருணம். இப்போது மிக முக்கியமான கேள்வி இது. இந்த அழைப்பை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது? அடுத்த முறை நீங்கள் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை சிறுநீர் கழிக்க எழுந்தால் அதை ஒரு சுமையோ தொந்தரவோ எனக் கருதாதீர்கள். அதை ஒரு அரிய வாய்ப்பாக, ஒரு தெய்வீக அழைப்பாக பார்க்கத் தொடங்குங்கள். நீங்கள் எழுந்ததும் முதலில் கோபம், எரிச்சல் போன்ற உணர்வுகளை தவிர்க்குங்கள். உங்களை விழிக்க வைத்த அந்த கண்ணுக்கு தெரியாத சக்திக்கு நன்றி சொல்வதோடு நாள் துவங்கட்டும். அமைதியாக எழுங்கள், கழிப்பறைக்குச் செல்லுங்கள். திரும்பியதும் உடனடியாக படுக்கைக்குச் சென்று தூங்க முயலாதீர்கள். அது இதுவரை பலர் செய்யும் ஒரு தவறாகும். இப்போது சிறிய ஆன்மீக வழிகாட்டி. உங்கள் கைகள், கால்கள், வாயை குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இது உங்கள் தூக்கத்தை முற்றாக போக்கும்.
புத்துணர்ச்சி சற்றே அதிகரிக்கும். பிறகு உங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடம், பூஜை அறை, விரிவான ஹால் அல்லது திறந்த வெளி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அங்கே ஒரு தோரணை உட்கார்வு நிலையில் அமருங்கள்.
பெரிய பூஜை சடங்கு எதுவும் தேவையில்லை. கண்களை மூடுங்கள். முதுகெலும்பை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். உள்ளிழுக்கும் சுவாசத்திலும் வெளியேறும் சுவாசத்திலும் கவனம் செலுத்துங்கள். உள்ளிழுக்கும் காற்று சாதாரண காற்றல்ல, பிரம்ம முகூர்த்தத்தின் தெய்வீக உயிர் சக்தி. அது உங்கள் ஒவ்வொரு செல்களையும் சுத்திகரிக்கிறது என்று உணருங்கள். சுவாசத்தை வெளியே விடும்போது உங்கள் கவலைகள், கோளாறுகள், சோர்வுகள் அனைத்தும் வெளியேறுவதை மனதிற்குள் படியுங்கள். சில நிமிடங்கள் இந்த மௌனத்தில் இருக்குங்கள். பிரபஞ்சம் உங்களிடம் பேசும் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்பவராக இருங்கள். ஒருவேளை உங்கள் மனதில் ஏதேனும் ஒரு புதிய யோசனை தோன்றலாம். நீண்ட நாட்களாக குழம்பியிருந்த ஒரு கேள்விக்கு விடை தெரிந்துவிடலாம். ஒரு ஆழ்ந்த அமைதி உங்கள் உள்ளத்தை நனைக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பினால் உங்கள் இஷ்ட தேவதையை தியானிக்கலாம். ஓம் எனும் மந்திரத்தை மென்மையான குரலில் உச்சரிக்கலாம். ஓம் ஒலி பிரபஞ்ச ஒலியுடன் ஒன்றிப்போய் உங்கள் மனநிலையை பல மடங்கு உயர்த்தும். இந்த நேரத்தில் உங்கள் மூதாதையர்களையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் மனதிலிருந்து ஒரு எளிய பிரார்த்தனை கூறுங்கள். ஓ என் முன்னோர்களே, நான் உங்களை வணங்குகிறேன். உங்கள் ஆசீர்வாதங்களை எனக்கும் என் குடும்பத்திற்கும் அருளுங்கள். நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் தயவு செய்து என்னை மன்னியுங்கள். இந்த அற்புதமான நேரம் உங்கள் ஆன்மாவின் விழிப்புக்கு, உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்துக்கு, உங்கள் இஷ்ட தேவனுடன் உறவுக்கே, உலகிற்கு அப்பாற்பட்ட ஆழ்ந்த அமைதிக்கே ஒரு வாயிலாக அமைகிறது. அதனால் அடுத்த முறை உங்கள் தூக்கம் கலைந்தால், தூக்கத்துக்குப் பிறகு தூங்கிக் கொள்வதற்கு பதிலாக உங்களுக்குள் விழித்தெழுங்கள். நம்புங்கள், உங்கள் அந்த சிறிய மனப்பூர்வமான பிரார்த்தனை உடனடியாக உங்கள் முன்னோர்களைச் சென்றடையும். அவர்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒவ்வொரு நெருக்கடியிலிருந்தும் பாதுகாக்கும். தொடக்கத்தில் உங்கள் மனம் கசங்கலாம், மீண்டும் தூக்கத்தில் இழுந்துவிடலாம். ஆனால் விட்டுவிடாதீர்கள். ஐந்து நிமிடங்கள் அல்லது பத்து நிமிடங்களிலிருந்தே துவங்குங்கள். தினமும் இந்த நேரத்தில் அமர்ந்து அமைதியாக இருப்பதற்காக உங்கள் மனமும் உடலும் தானாகவே இயங்கத் தொடங்கும். இது ஒரு நடைமுறை ஆன்மீக பயணம். தீர்மானித்துச் செய்வீர்கள் என்றால் அது உங்கள் ஆன்மாவின் விழிப்பாக மாறும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த நடைமுறையை பின்பற்றும் போதிலும் உங்கள் வாழ்க்கையில் விந்தையான மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கும். உங்கள் முகத்தில் ஒரு புனிதமான பிரகாசம் தெரிகிறது. தேவையில்லாத கவலைகள், பயங்கள் மெல்ல மெல்ல விலகிவிடுகின்றன. உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் சிலர் சொல்லாமல் தீர்ந்து விடுகின்றன. மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள், ஆலோசனை கேட்பார்கள். அதிகாலையில் விழித்து அமர்ந்து இருப்பதால் எதிர்கால நிகழ்வுகள் குறித்த ஒரு அந்தரிக்ஞானம் உங்களுக்குள் தோன்றத் தொடங்கும். இது மூட நம்பிக்கை அல்ல, இது ஆற்றலின் விஞ்ஞானம். பிரபஞ்சம் தனது முழு சக்தியையும் பொழிகின்ற நேரத்தில் நீங்கள் அந்த வாய்ப்பை பரிபூரணமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு துவங்கியிருக்கிறீர்கள்.
மக்கள் வாழ்நாள் முழுவதும் தேடும் அந்த ஆழ்மனத்திற்குள் பதுக்கப்பட்ட புதையல், அதற்கான திறவுகோலை நீங்கள் கண்டுபிடித்துள்ளீர்கள். தினமும் பிரபஞ்சம் உங்கள் கதவை தட்டுகிறது, விழித்து வா என்று அழைக்கிறது. நீங்கள் இதுவரை அதை கவனிக்காமல் விட்டிருந்தீர்கள். ஆனால் இப்போது இரவு தூக்கம் ஒரு சிக்கல் இல்லை என்பது உங்கள் புரிதலாகிறது. அது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய தீர்வாக மாறுகிறது. நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் இல்லை. உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் சாப்பிடுவது, தூங்குவது, வேலை பார்த்து பொறுப்புகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல. உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கிறது, ஒரு ஆன்மீக இலக்கு இருக்கிறது. இப்போது அந்த இலக்கை நோக்கி உங்கள் முதல் அடியை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதை பற்றி பயப்பட வேண்டாம். அதை முழுமையாகத் தழுவுங்கள். இந்த அழைப்பு உங்களுக்காகவே பிரத்யேகமாக அனுப்பப்பட்ட பிரபஞ்சத்தின் காதல் கடிதம். அதை திறக்கவும், அதை வாசிக்கவும், அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தவும். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் முந்தைய போல் இருக்காது. உள்ளிருந்து அமைதி, வெளியிலிருந்து வெற்றி, ஆன்மாவிலிருந்து திருப்தி, இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் பிறக்கத் தொடங்கும். அதனால் அடுத்த முறை இரவின் அமைதியில் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை உங்கள் கண்கள் தானாக திறக்கும்போது ஆச்சரியப்பட வேண்டாம். புன்னகையுடன் உங்கள் உள்ளத்தில் சொல்கிறீர்கள், இது யாருடைய அழைப்பு என்று எனக்குத் தெரியும், நான் தயாராக இருக்கிறேன். இந்த அறிவும் இந்த ரகசியமும் நம் முன்னோர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டது. இது நம் மத நூல்களில் பதுங்கியிருக்கும் புனித அறிவு. இன்று அந்த அறிவுக்கு ஒரு சிறிய முத்தை நாங்கள் உங்கள் முன் வைத்துள்ளோம். இந்த கதையின் ஒலி உங்கள் இதயத்தை தொட்டதா? இந்த வீடியோ உங்களுக்குள் ஒரு ஒளியைச் சேர்த்ததா? அப்படியானால் இந்த அறிவை உங்களுக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள். யாருக்குத் தெரியும், உங்கள் நகரத்தில் யாரோ ஒருவரின் தூக்கத்துக்குள்ளேயே பதுங்கியிருந்த அதிர்ஷ்டம் விழித்தெழும் நேரத்தில் ஒரு ஆன்மீக வாயிலாக திறக்கலாம். உங்கள் ஒரு கிளிக் யாரோ ஒருவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.